மாமா.
உனக்கு கடைசி வர தாடி முளைக்கல ஐயா.
ஏ மச்சான் மச்சான் மச்சான்.
ஏ செல்லம்மா,
என்னம்மா சொல்லம்மா,
கொஞ்சம் கதைய சொல்லம்மா.
என்னம்மா கதையை கேட்க, என்னம்மா கதையை சொல்லும்மா.
கதைய சொல்லம்மா.
என்ன ஆளையே பார்க்க முடியல, இங்கதான் இருக்கு, என்னதான் பண்ணுது?
இப்பதான் வந்தேன், செத்து போயிட்டேன்னு சொன்னோடனே பார்க்க வந்தேன்.
வீட்டு என்ன குழம்பு வச்சிருக்கேன்?
மீன் குழம்பு தான்மா வச்சிருக்கேன்.
எப்பவுமே புளிக்குழம்பு தானே வைக்க, இன்னைக்கு மட்டும் மீன் குழம்பு வச்சிருக்கேம்மா.
காட்டுல புளி கிடைக்கலம்மா, அதான் மீன் குழம்பு வச்சுட்டேன்.
அன்னைக்கு கடைக்கிட்டு ஒரு நகை போட்டு வந்தாலும் நல்லா இருந்துச்சு. என்ன நகடி
அது நம்ம சாந்திய கணக்கு.
அந்த கடன் வாங்கி வந்தேன்.
ஆமா,
என் புருஷக்காரன் இப்படிதான் இருக்கா, உன் புருஷக்காரன் அப்படிதான் இருக்கா.
5 பைசா உழைச்சு கொடுக்க துப்புள்ள நாய்களுக்கு.
அந்த சேலை கடை ரேஷன் கடை சேலை கட்டியிருக்கம்மா.
ஐயோ என் மாமா,
வா வா
ஏ உனக்கு மச்சான்லாம் மச்சான்லாம்.
மச்சானா மச்சான் மாமா சி மச்சான்
ஏ மாமா, சரி கோயில் கூட வேற வருது, சட்டை துணி எடுத்துட்டியா இப்படி?
எடுக்கிறதா போன கிளம்பிட்டு இருந்தமா.
எடுப்பா இப்படி சேர்த்து போயிட்டானு
அந்த மாம்பழ டிசைன் புது டிசைனா வந்திருக்குன்னு சொன்னாங்க சேலையில.
சரியா போச்சு.
அந்த சேலையை தான் பார்த்து வச்சிருக்கேன். அதுக்குள்ள எவ்வளவு போய் தூக்கிட்டு வந்துடக்கூடாது. அந்த தாமரை டிசைன்ல ஒரு டிசைன் கம்மல் போட்டு நல்லா இருந்துச்சுலம்மா.
மாமா ஆமா
அதே டிசைனை போய் பார்க்க போனம்மா.
ஆமாம்மா, நீ பார்த்து வீட்டுல பார்த்து சொன்ன மாதிரிமா.
அந்த ஆறுமுக சொல்லுச்சுல சண்டையில போய் அதுக்குள்ள எவ்வளவு போய் தூக்கிட்டு வந்துட்டாடி.
ஆமா. ஐயோ ஐயோ
என் புருஷன் இன்னைக்குதான் வேய்தாரன்னு சொன்னான். மண்ணா போச்சு. என் மச்சான்
மாமே,
உன் தலையில கொல்லிய வச்சா.
ஏ மாம்சே,
ஏ மச்சான் மீச வீச்சருவா இளவு வீடா
எளவு வீடு. பிள்ளை எல்லாம் பிள்ளை எடுத்து போயிட்டா எப்படி?
போயிட்டுடி. இப்பதான் விட்டுட்டு வந்தேன். இவன் செத்ததுக்கு அவளையா லீவ் போட சொல்லணும். இவன் ஒரு ஆளா?
உன் வீட்டு பக்கத்து வீட்டுல ஏதோ ஃபங்க்ஷன் ஆமா, என்ன ஃபங்க்ஷன்?
அந்த ஒரு பிள்ளை கூட்டு ஓடி வந்தல்லடி,
ஆமா.
அந்த பிள்ளைக்கு வாடகை பாண்டி கூட்டு தான் ஓடி வராங்க. 5-6 மாசத்துல வளகா போய்க்காங்கடி.
ஐயோ ஐயோ,
ஏ மச்சா, இதெல்லாம் கேட்க நீ இல்லையா மச்சா?
உங்க தொல்லை தாங்க முடியலன்னா நான் சீக்கிரமா செத்து போனேன். இங்க வந்து தொல்லை பண்றீங்க.
ஏட்டி அவருக்கு இவருக்கு என்ன சம்பந்தடி?
சாச்சி போட்டாங்களே மச்சா. சும்மா அழுவு, யாரு கேட்க போற?
ஏ மாம்சே,
ஏ மச்சா,
ஏ மாம்சே, எந்திரி மாம்சே.
மேல ரெண்டு குட்டி உட்காந்துருக்காரு, யாரடி அது?
அது ரெண்டும் மவளும் பேத்தியாளுமா
செயின் நல்லா இருக்கு பாரு.
அலுவலுக்கு பேசி கிளவண்ட பாத்துடலாமாடி.
அவனுக்கு அந்த ஒரு சொட்டர் போட்டு வந்தாடி வெளிய, பார்க்க அவ்வளவு அருமையா இருந்துச்சு.
அழுது முடிஞ்சு இந்த வீட்டுக்குள்ள போய் தூக்கிட்டு வந்துருமாடி.
தூக்கிட்டு வந்துலாடி, எல்லாரும் நீர்மலைக்கு போவாங்களாடி. ஒரே தூக்க தூக்க வேண்டியதா.
சரி மாம்சு மாம்சு எக்கில எதுவும் குத்துச்சா எதுவும் தொங்குதான் பாருடி.
நானும் வந்தது தாண்டி பாத்துக்கிட்டு இருக்கேன். பீரல் சாவி எங்க இருக்கு தெரியலடி. மாமா மாமா அங்க அத்தை எங்கடி?
எட்டு வாரமா சிந்து. ஏ மாமா,
மச்சான்,
ஏ மாம்சே,
மூக்கு மூலியமா ஆளு அழகா இருப்பாரு.
எந்த தரமும் மூக்கோடு அலைவாரு.
இப்ப மூக்குதான் இருக்கு, முடிய காணமே. ஏ மச்சா மச்சா மச்சா,
என் மாமனுக்கு மூக்குதான் அழகுன்னு அலைவானே. ஏ மாமா, எப்படியாச்சும் கண்ணை முழிச்சிரு மாமா.
அவ கண்ணு முடிச்சவன் பங்கு உனக்கு வராதுடி பைத்தியக்காரி. எப்ப நீ அடக்கமா?
அது ஒரு 3-4 மணி ஆயிருடி.
4 மணி வரைக்கும் வெயிட் பண்ணணுமா? எனக்கு வேலை இருக்குடி.
என்ன வேலை பண்ணாத வேலை பார்க்க தொலைய போற.
என் புருஷக்கார வீட்டுல கிடந்து குழம்பு வைக்கலன்னு கத்திட்டு இருக்கடி. அதான் நீ மீன் குழம்பு வேற வச்சிருக்க, கொஞ்சம் எடுத்தாடி.
சரி போற வழியில வா, ஒரு கிண்ணத்தை எடுத்தாரு.
கிண்ணத்துல காணாதியா மடத்தி உனக்கு தும்மாட்டியவன்.
மனத்தினு திங்கிற அளவுக்கு நான் குழம்பு வைக்கலடி.
உன் புருஷன் கூட ஓடி பண்ணனா என்னாச்சுடி?
ஏட்டி இலை வீட்டுக்கு வந்துட்டு இளவு கதையை பேசாதடி.
சரி, வீடியோ ரொம்ப நேரம் போன மாதிரி இருக்கு, போச்சுக்கிற மாதிரி டைலாக் தெரிய மாட்டேங்குது.
சரி வாய்க்கு வந்ததை அடிச்சு விடு.
இது வரைக்கும் அதானே பண்ணிட்டு இருந்தேன்.
அத்தை கொட்டிக்கார கலைக்காங்க.
ஐயோ, அவனுக்கு வேற துட்டு கொடுக்கறது வேணாம், போயிட்டு வரட்டி. ஏ மச்சா,
ஏ மாம்சே, ஏ மாம்சே, ஏ முக்கா, நேத்து தானே கடைக்கு வந்து செவத்தியார பொறுத்தல இருக்காரு கேட்டேன். இப்ப செவத்தியாரத்துல கல்லறை கட்டுற அளவுக்கு வந்து போச்சே. ஏ மாமே, ஏ மாம்ஸ் குட்டி, ஏ மாமா எந்திரி மாமா. சரி மாமா, அடுப்புல வேற உலக கணக்கு வந்து போயிட்டு வரேன்.
ஏக்கா, அந்த பந்தலுக்கு கொஞ்சம் அட்வான்ஸ் கொடுங்களேன்.
நான் போயிட்டு வரேன். பந்து அட்வான்ஸ் கேட்டா எனக்கு துட்டு கிடையாது.
சரி மாமா, போயிட்டு வரேன் மாமா. சந்தோஷமா தூங்கு மாமா.